அனைவருக்கும் வணக்கம். எளிமின் விளிமின் குறிசார் முறை ஆயிரத்தி எளிமின் சுவாமி விவேகானந்தர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் ஹோல்சேல் காய்கறி விலை நிலவரம் பார்க்க போகிறோம். புளி ஒரு கிலோ நூறுரூவாய்க்கும், பர் மிளகா ஒரு கிலோ இரநூறுவாய்க்கு விற்றுட்ருக்காங்க. அடுத்து முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. ஒரு கிலோ வந்து இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முருங்கைக்காய் ஆரம்பிக்குது. அந்த அண்ணன் கொஞ்சம் பிஸியாக வியாபார விஷயமா பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்க்குறது முட்டைக்கோசு. முட்டைக்கோசு ஒரு மூட்டையே அப்படியே ஐநூறுரூவா சொன்னாங்க. இது இதில் வந்து முப்பது காய்க்கு மேலே இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. கிலோவும் முப்பது கிலோக்கு மேலே இருக்குன்னு சொன்னாங்க அந்த அண்ணே. அப்படியே ஒரு மூட்டையை ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்காங்க. இடையெல்லாம் போட்டு தரதில் அப்படியே ஒரு மூட்டை ஐநூறுரூவா முட்டைக்கோசு. அப்படியே மாங்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் நம்ம அசலாகும்னு நினைக்கிறேன். ஒரு எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை. கத்திரிக்காய்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த நண்டை இது முந்நூறு, இது நானூறு, இந்த கத்திரிக்காய் ஏழ்நூறு, அப்படியே இருபத்தி ரெண்டு கிலோ இருக்குன்னு சொன்னாங்க. கத்திரிக்காய் அப்படியே ஒரு மூட்டை இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வெங்காயம் அப்படியே எட்நூறுரூவா சொன்னாங்க. அது அப்படியே ஒரு சாக்கு ஃபுல்லாக அப்படியே எடுத்துக்கப்பா, எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த அண்ணே அப்படியே பார்த்தீங்கன்னா நானூறுரூவா அப்படி எடுத்துக்க தம்பி, அப்படியே ஒரு சாக்கு அப்படியே எடுத்துக்க தம்பினாங்க. இந்த ஐயா கத்திரிக்காய் விற்றுருந்தாங்க. அந்த சாக்கு ஐநூறுரூவாய்க்கு விற்றுருந்தாங்க அந்த கத்திரிக்காய். அப்படியே இந்த வாழைத்தார் முந்நூறுரூவா சொன்னாங்க. பீட்ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா சொல்லி தொள்ளாயிரம்னு கொடுத்துடலாம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க அந்த அண்ணே. முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வாட்டர் மெலனும் இங்கே நிறையா அடுக்கி வச்சுருந்தாங்க ஃபுல்லாக. பச்சை மிளகா ஒரு அண்ணே விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு சாக்கு வந்து ஏழ்நூறுரூவா சொன்னாங்க. அப்படியே ஒரு சாக்கா எடுத்துக்க தம்பி ஏழ்நூறுரூவா அப்படின்னு சொன்னாங்க. இந்த அண்ணன்ட்ட வெண்டைக்காய் நல்லா இருந்துச்சு மார்க்கெட்டில். கத்திரிக்காய் முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா அப்படி ஒரு ஒவ்வொரு ரகத்தை பொறுத்து அப்படியே விலை சொல்கிறாங்க. கத்திரிக்காய் மட்டும் நிறைய பேர் கத்திரிக்காய் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த அண்ணன் கத்திரிக்காய் ஐநூறுரூவா சொன்னாங்க. அப்படியே ஒரு சாக்கு. ஒரு அண்ணே மாங்காயாக விற்றுட்டு இருந்தாங்க. எவ்வளோன்னு கேட்டால் கிலோ முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா எடுத்துக்கலாம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க மாங்காய். இதில் நானும் பல காய் வாங்கிட்டு வந்துட்டேன் இந்த மாம்பழத்தை. அடுத்து நாம் பார்க்குறது வந்து சுரக்காய் நானூற்றம்பது ரூபா சொல்லிச்சு இந்த தம்பி.
அப்படியே ஒரு டிப்பர் பெரிய டிப்பராக இருந்துச்சு, அதில் அப்படியே நானூற்றம்பது ரூபா சொன்னாங்க. புடலங்காயை பொறுத்த வரைக்கும் சின்னையாக மூட்டையாக கட்டியிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு நானூற்றம்பது, பெரிய மூட்டைன்னா ஒரு ஐநூறு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே சாக்கு சாக்கு கட்டி வச்சுருக்காங்க புடலங்காய். பாவக்காய் ஆயிரம் ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க டிப்பர். அப்படியே ஒரு முழு டிப்பர் ஆயிரம் ரூபா வரைக்கும் போகுது தம்பி அப்படின்னாங்க. டைம் ஆயிடுச்சுன்னு வந்துட்டேன். சொரக்காய் ரேட்டெல்லாம் கேட்கல. அப்படியே பப்பாளி அப்படியே ஒரு டிப்பரு நூறுரூவா சொன்னாங்க. ஒரு ஐயா வாங்கியிருந்தார். ஒரு எவ்வளோயா அப்படின்னு கேட்டிருந்தேன். ஒரு டிப்பரு நூறுரூவா தம்பி அப்படின்னாங்க. மாங்காய் நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா அசலாகுன்னு சொன்னாங்க அந்த மாங்காய். இந்த ஐயா தான் டிப்பர் நூறுரூவான்னு சொன்னவங்க நம்மள்கிட்ட. முட்டைக்கோசு ஒரு அண்ணே ஒரு தம்பி நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்துச்சு. அப்படியே ஒரு சாக் ஃபுல்லாக நானூற்றம்பது ரூபா. இதில் பாஞ்சு பீஸ்க்கு மேலே தான் இருக்கும், கம்மியாலாம் இருக்காது. நானூற்றம்பது ரூபா தான் பீஸு, பார்த்துக்குங்க. தட்டைப்பயிறு ஒரு அண்ணே விற்றுருந்தாங்க. அவங்க எவ்வளோன்னு கேட்டால் ஏழ்நூறுவா வருந்தையா அப்படின்னாங்க. அரசாணிக்காயின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா அசலாகும் அரசாணிக்காய். முப்பது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா அசலாகணே அப்படின்னாங்க அரசாணிக்காய். ஒரு டிரைவர் அண்ணே வேர்த்து விறுவிறுத்து கொட்டை வண்டி வளைச்சிட்டு இருந்தாங்க. வெள்ளரி அப்படியே ஏழ்நூறுரூவா பக்கம் சொன்னாங்க. ஒரு அப்படியே சாக்காடுக்கலாம் தான் ஏழ்நூறுவாயா அப்படின்னாங்க. புடலங்காய் நம்ம சொன்ன புடலங்காய் வந்துருச்சு. அந்த நானூற்றம்பது ரூபா சொன்னேன் இல்லைங்க, அதை வந்துருச்சு. நானூற்றம்பது ரூபா இந்த சைடும், முன்னாடி இருக்க சைடு ஐநூறுரூவான்னு சொன்னாங்க. முன்னாடி அடுக்கி வச்சிருக்கிறது ஐநூறுரூவா, பின்னாடி வரிசையில் இருக்கிறது நானூற்றம்பது ரூபா அப்படின்னு அந்த ஐயா சொன்னாங்க.
ஒருத்தவங்க பச்சை மிளகா ரீட்டெயிலாக விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு கிலோ எழுபது ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க ரீட்டெயிலாக. ஆனால் நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் வாங்கணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். முன்னாடியே விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு அண்ணன் பீக்கங்காய் விற்றுருந்தாங்க, ஏழ்நூறுவா என்னமோ சொன்னாங்க. ஒரு ஐயா தேங்காய் விற்றுருந்தார். எவ்வளோயான்னு கேட்டேன். பதினாறு ரூபா பதினேழு ரூபா விற்கிது தம்பி அப்படின்னாங்க. அந்த ஐயாவே நொங்கும் விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு பீஸ் வந்து மூணு பீஸ் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா சொன்னாங்க. அதே மார்க்கெட்டில் தக்காளி வந்து ஒரு டிப்பர் வந்து தொள்ளாயிரரூவா சொன்னாங்க. இருபத்தி ஏழு கிலோ இருக்கும், தொள்ளாயிரரூவா. ரீட்டெயிலில் முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க திருப்பூரில். ஒரு டிப்பர் வந்து தொள்ளாயிரரூவா வரைக்கும் போயிட்டுருக்கு தக்காளி. இந்த தக்காளி டிப்பர் வந்து ஐநூறுரூவா வரைக்கும் போகுது. உருளைக்கிழங்குன்னு பார்த்தா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. அப்படியே ஒரு சாக்கு நாற்பது கிலோ வரும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு சாக்காக வைக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரெண்டு ஐட்டம் வச்சுருந்தாங்க. உருளைக்கிழங்கு எட்நூற்றி எண்பதுக்கு ஒன்று வச்சுருக்காங்க. வாழைப்பூ ஒரு பூ வந்து பத்து ரூபா ரேட்டு ஹோல்சேல் ரேட்டு விற்கிறாங்க. நாற்பது பூ சேர்ந்தது வந்து நானூறுரூவாயா. அனைவருக்கும் நன்றி. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.